அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த திக்ரை நாம் பத்து தடவைகள் ஓதினாலே போதும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எழுபது விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று தொண்ணூற்றி ஒன்பது நோய்களுக்கான நிவாரணியாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரினுடைய சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒன்று இந்த திக்ர் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று நாம் இந்த திக்ரை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எழுபது விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று தொண்ணூத்தி ஒன்பது விதமான நோய்களுக்கு நிவாரணியாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஏராளமான சிறப்புகளை கொண்ட திக்ர் என்னவென்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த திக்ர். இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் பத்து தடவைகள் ஓதுவோம், ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான், நோய்களுக்கான நிவாரணத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவான், ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களை நாம் ஓதியதை போன்றாகும். சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷம் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது.